ஹரிக்குட்டியை பாருங்கங்க, அப்பதே இருந்து வர சொல்லிகிட்டே இருக்கேங்க. நல்லா குளிச்சு போட்டு போய் ரெண்டாவது படுத்து கிடக்காங்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், பொறுமை இல்லை. நான் மூணு தோசையை சுட்டு நான் சாப்பிட்டுட்டேங்க. அவனுக்கு இங்கே பாருங்க, ஒரு தோசை ஊற்றி வச்சுட்டு போனேன். அவன் என் ப படுத்து கிடந்துட்டு எந்திரிக்காமல் இருக்கான். ஹரிகரன் கத்துறேன். சரி, எப்போ பசிக்குதோ அப்போ எந்திரிச்சு வரணுன்னு பாருங்க, முறியிட்டு இதுதான் இப்போ கொடுக்க போகிறேன். இதை கொண்டு காமிச்சிட்டு வந்தேங்க. நான் சாப்பிட்டுட்டேன் பாருன்னு சொல்லி தட்டத்தை காமிச்ச உடனே ஓடி வரான். அது வரைக்கும் அவன் வரவே இல்லைங்க. படுத்துகிற பாடு இருக்கேன் என் ஹரி. லீவு நாளில் சாப்பிட்றதுக்கு என்ன பாடுபடுத்து, இல்லாட்டா சாப்பாடு கண்டாலும் ஓடி வந்துடுவாங்க. பிள்ளை இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, அவனுக்கு பசிக்கலை போல். அதனால அப்படியே சோம்பேறித்தனமாக உட்காந்துக்கிட்டே இருந்திருக்கார். இன்னைக்கு கோதம்பு தோசையும் சாம்பார் இருந்தாங்க. நேற்று உள்ள சாம்பார் தோசை கொடுக்க போகிறது. இது என்னதுன்னு பார்க்க. இது நேற்று வச்சு நெல்லிக்காய் ஊறுகாமாக்கா. இப்போ ஹரிக்குட்டி சாப்பிட போகிறான்னு பார்க்க பார்வையை பாருங்க. சைடு பார்வை எப்படி பார்த்தான் பார்த்தீங்களாங்க? அடி நைஸாக பார்ப்பான். இங்கே எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லலையா? கரெக்டாக பத்தரை சாப்பிடக்கூடிய நேரம். ஸ்கூலுக்கு எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிக்கணுமே, பத்தரை மணிக்கு திங்க. அதெல்லாம் என்ன சொல்ல, சிரிக்காத, உட்காந்து சாப்பிடு.